இந்த உலகத்துல இவங்களுக்கு எவ்வளவு ஸ்கோர் இருக்கோ அதை பொறுத்து தான் அவங்க வாழ்க்கை இருக்கும். குண்டா ஒரு ஆள் நடந்து போயிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் நீங்க ஒல்லி ஆயிட்டீங்கன்னு சொன்ன உடனே அவர் ஸ்கோர் அதிகப்படுத்தி விடுறாரு. அப்படியே இந்த பக்கம் இந்த ஆள் தெரியாம ஒருத்தர் மேல டீயை கொட்டி விட்டுறாரு. அதுக்கு இவரோட ஸ்கோரை டவுன் பண்ணி விட்டுறாங்க. ஒரு வேளை யாருக்காவது 5 லட்சம் ஸ்கோர் டவுன்ல இருந்ததுன்னா யாருமே அவங்களை சுத்தமா மதிக்க மாட்டாங்க. இதுவே ஸ்கோர் 10 லட்சம் டவுன்ல இருந்ததுன்னா அவங்கள ஜெயில போட்டுருவாங்க. அப்படியே அவங்களுக்கு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள எப்பவுமே லூசு மாதிரி சிரிக்கிற மாதிரி பண்ணிடுவாங்க. இந்த உலகத்துக்கு ஒரு 4 பேர் மட்டும் வேற ஒரு கிரகத்துல இருந்து வந்திருப்பாங்க. இந்த உலகத்தை பத்தி எதுவுமே தெரியாம அவங்க பாட்டுக்கு சுத்திட்டு இருப்பாங்க. அப்போ இவங்கள ஒருத்தன் அங்க இருந்து ஸ்டாச்சு கிட்ட போய் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். இவன் கூட இருந்த பொண்ணு கீழே இறங்கி வர சொல்லுவா. ஏன்னா இங்க ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிரும்னு சொல்லிட்டு இருப்பா. பார்த்தா எல்லாருமே இவனை வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. இவனும் அந்த ஸ்டாச்சு விட்டு இறங்கிடுறான். அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்டாரண்ட் குள்ள போறாங்க. திடீர்னு இவனோட டவுன் கிரேட் ரொம்ப அதிகமாகும். அதுவும் ரொம்ப ஸ்பீடா 3 லட்சம் கிட்ட வந்துரும். இப்போ இங்க என்ன நடந்துச்சு, நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே பின்னாடி டிவியில இவன் டான்ஸ் ஆடினது ஓட ஆரம்பிச்சிரும். இந்த உலகத்துல இருக்கவங்க அந்த சிலைக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. இவன் பண்றதை பார்த்த உடனே எல்லாரும் அவனுக்கு